எத்தனை கோழி அன்னைக்கு
அந்த மசால் உள்ள நிற்கும் கோடு.
பச்சையாகவே கிரில் பண்ணோன்னா எனக்கு என்னமோ அது வேகாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இது வந்து நான் செய்கிற ஸ்டைலு, செஞ்சு பாருங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். ரெண்டு கோழியையும் ஒன்று அந்த எண்ணெயில் மசாலா இல்லாமல் வச்சாச்சு. வச்சுட்டு எண்ணெய் மட்டும் போட்டுட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சு அப்படியே வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருந்து வேகட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. அதை வந்து பெரட்டி விட்டுக்கலாம் கோழியை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். நல்லா மூடி வச்சு
ஆம்பளை.
பாருங்க. ரொம்ப நேரம் வச்சிருக்க வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். ஏன்னா ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா சதை வந்து ரொம்ப வெந்துடும். அப்புறம் நம்ம வந்து கிரில் பண்ணும்போது பிஞ்சு பிஞ்சு வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம இறக்கிடுவோம். இறக்கிடலாம். ஹரியாலி சிக்கனுக்கு வந்து நம்ம மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் இஞ்சி அரைச்சது, இது பூண்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் அரைச்சிட்டு கசகசா அரைச்சிட்டு அது கூட நாலு ஒரு அஞ்சாறு பல் கேஷ்யூ நட்டு போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, உப்பு, ஐம்பது எம்எல் தயிர் தயிர் போட்டாச்சு. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து புதினாவும் மல்லி இலையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். பாருங்கள், நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு மஞ்சப்பொடி போடணுன்னாலும் போடலாம், ஆனால் நான் போடுறதில்ல மஞ்சத்தூள். நீங்கள் போடணுன்னா போட்டுக்கோங்க. ஒரு ஐம்பது தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை லெமன் வந்து புழிஞ்சிக்கலாம். அதில் கொட்டையெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். அதில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். அந்த லெமனோட சாறு சேரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாதாம் நிலக்கடலை பொட்டுக்கடலை அரைச்சது இருக்குது, அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். போட்டுட்டு அதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கோழியை இதில் வந்து நல்லா குளிக்க வச்சிடலாம். நல்லா உள்ளே எல்லாம் போகிற மாதிரி நல்லா மசாலா எல்லாம் கோட் பண்ணி வச்சிடலாம்.
கையை உள்ள விட்டு.
ஹரியாலி சிக்கனுக்கு நம்ம இப்போ வந்து மசாலா எல்லாம் நல்லா பெரட்டி வச்சாச்சு. ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வைப்போம். வீட்டில் வந்து ஊற போய் இப்போ பிள்ளைங்க வந்து பசியாக இருக்கிறாங்க, அதனால ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம இதை அப்படியே வெயிலில் காய வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிலில் இருக்கட்டும். கொஞ்சம் காஞ்சதுன்னா அந்த மசாலா அதில் வந்து நல்லா பிடிக்கும். கிரில்லு சூடாயிருச்சு, நமக்கு வந்து கோலும் நல்லா கனல் ஆயிடுச்சு. இப்போ தூக்கி அப்படியே வச்சிடலாம்.
என்கிட்ட ஒரு ஆள் தான் போக மாட்டேங்குது சாப்பாடு.
கொஞ்சம் லைட்டாக இப்போ வந்து அந்த மசாலா இதாகிறதுக்காண்டி லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம். ஓகே, ஹரியாலி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா மசாலா நல்லா கோட்டாகி நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இதை எடுக்க போகிறோம். நம்மளோட ஹரியாலி சிக்கன் சூப்பராக கிரில்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஹரியாலி சிக்கன் வந்து வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்தோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்தாலுமே அதையுமே சுட்டி காட்டுங்க. நீங்கள் சுட்டி காட்டினா தான் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து அதை சரி பண்ணிக்க முடியும். ஓகே, பாய் பாய்.